வணக்கம் நேயர்களே, sri kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்களை. இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினாலாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்க்கப்பட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்த்தா மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது புது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருது அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். அது ஒரு சூப்பரான மேட்டர், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியாதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே எப்படி இருப்பாரும்போது புதன் வந்து உங்களுக்கு வந்து இப்போ பத்தில் இருக்கார். ஸோ தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து மனசில் வந்து ஒரு கலக்கம் இருக்கும். ஏன்னா அது நீச்சம்ங்கிறபோது மனசில் வந்து ஒரு சிராய்ப்புகள் இல்லையா, கொஞ்சம் வடுக்களை ஏற்படுத்தும். மாமியார் மாமியார் உறவுகள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து மனக்காயங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாம் அதிபதியான சந்திரன். ரெண்டாம் அதிபதியான சந்திரன் வந்து குழந்தைகள் விஷயங்கள், வேலை விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த செவ்வாய் புதன் கிழமைகளில் வந்து கொஞ்சம் எமோஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த புதன் வியாழன் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதியான சூரியன். ஸோ மூணாம் அதிபதி சூரியன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது உங்களுக்கு முயற்சிகள் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. ஏதாவது வீடு விற்கலை, ரொம்ப நாளாக லீகலில் வந்து மாட்டிகிட்டு இருக்குது, லீகல் சம்மந்தமான விஷயங்கள் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இப்போ வந்து ஒரு பெரிய வெற்றிகள், திடீர்னு அந்த வழக்கெல்லாம் வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்பு, விற்று ஒரு பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அம்மாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் தேவைப்படலாம், கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பத்தில் வந்து உச்சமாகும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய வெற்றிகள், பெரிய வெற்றிகள் பெரிய லெவலில் வர மாதிரியான விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கான அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். என்னடா அது ரொம்ப அலையிற மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒன்றுக்கு பத்து முறை யோசிச்சு பண்ணுறதுனால, ஏன்னா ஐந்தாம் இடம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது தொழிலுக்கு வந்து எட்டாம் இடமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப பேராசைப்பட்டு நம்ம எல்லைக்கு மீறி ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் நீச்சமாக இருக்கும்போது வேலையில் கொஞ்சம் வந்து வேலையாட்கள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். ஏதாச்சும் வந்து கேவலமாக பேசுறது, வட்டி சம்மந்தமான விஷயங்களெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக டீல் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் வட்டி கடன்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா கொஞ்சம் அவங்ககிட்ட பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் பார்த்து பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாம் அதிபதியான குரு. ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகளுக்கான விரயங்கள் நிறைய ஏற்படும். குடும்பத்துக்காகவும் சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயங்களுக்கும் கொஞ்சம் விரயங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். எட்டாம் அதிபதியான சனி வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த டைமில் வந்து ஏதாச்சும் பெரிய பேய் கதை சொல்லி யாராச்சும் நம்மளை கவுக்க பார்ப்பானுங்க. நீங்கள் அதில் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய். பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்கும்போது பேசும்போது கொஞ்சம் கேவலமாக பேசிடுவோம். ஸோ வருமானத்துக்கெலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் நடைமுறையில் வந்து அந்த ரெண்டாம் இடம்ங்கிறது நீச்ச கிரகம் இருக்கும்போது கொஞ்சம் கேவலமாக பேசுகிறது, நண்பர்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் அந்த மாதிரி வல்கர் லாங்குவேஜஸ் யூஸ் பண்ணுற மாதிரி விஷயங்களையும் நிறைய ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரன் பத்தில் வந்து உச்சமாக இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களுக்காக நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். பெரிய பணம், ஒரு பெரிய முதலீடு வரணுங்கிறதுக்காகவும் நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை வந்து பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபதி பலன். தசாபதி பலன்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து சூரியன் சூரியன் வந்து மூணாம் அதிபதி. ஸோ மூணாம் அதிபதியாக இருக்கிறவர் அவர் வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது பெரிய லாபங்கள், உங்களுக்கு முயற்சிகள் பெரிய லாபங்கள் இருக்கும். உங்கள் ச தம்பி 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 சார்ந்த விஷயங்கள் வந்து பெரிய லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ உங்கள் முயற்சிகள் பெரிய வெற்றி கண்டிப்பாக இருக்குங்க. மிதுன லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி குழந்தைகளால் வெற்றி, வேலையில் வந்து சின்னதாக வந்து ஒரு புதன் வியாழன் வந்து மனக்கலக்கங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் தசாபுத்தி அந்த வருமானத்துக்கு எந்த குறையும் இருக்காது. நம்ம பேசும்போது கொஞ்சம் கேவலமாக பேசுவோம். வேலை இடங்களில் வந்து நம்ம சண்டை போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் கமுக்கமாக சைலண்ட்டாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சண்டை போடும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் அந்த லாங்குவேஜ் தப்பாக வந்துடும். ஸோ அதனால் கொஞ்சம் மனக்காயங்கள் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக வந்து ராகு தசை வரும். ராகு வந்து பத்தில் இருக்காருங்க. அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. மற்றபடி வந்து நல்ல நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதில் வந்து எது மா மாற்றமில்லை. சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள், ட்ராவல் நிறைய பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா மிதுன லக்னமாக வந்து குரு தசாபதி வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கிற சுப நிகழ்ச்சிகள் விரயங்கள்லாம் நிறைய ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக பண்ணிவிடுவீங்க. அப்புறம் மிதுன லக்னமாக இருந்து சனி தசாவும், சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதி பத்தில் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாராச்சும் பேய் கதை சொல்லி நம்மளை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்திங்கன்னா நீச்சமாக பத்தில் இருக்காருங்க. ஸோ நாலாம் அதிபதி பத்தில் நீச்சம் பண்ணும்போது தாயார், மாமியார் உறவுகளால் வந்து நமக்கு ஒரு மனக்கலக்கங்களோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரும். அதில் வந்து மனைவியும் வந்து நடுவில் வந்துடுவாங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து இந்த மூணு கேரக்டர்கிட்ட மட்டும் கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால் போய் பேசியோ நான் போய் கேள்வி கேட்குறேன்னு சொல்கிறதுனால நமக்கு அவமானங்கள் வருங்கிறத வந்து முதல்ல புரிஞ்சுக்கங்க. அதனால் இந்த டைமில் வந்து நம்ம கம்முன்னு இருக்கிறது ஜம்முன்னு இருக்கலாம். ஓகேங்களா? கம்முன்னு இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து நாலில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. அம்மா பேசுறது வந்து கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுகிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஆனால் சொத்துக்கள் விற்பனை ஆகாமல் கொஞ்சம் கோர்ட்டு கேஸுன்னு இருக்குது, கொஞ்சம் இழுபறியாக இருக்குது, கொஞ்சம் இதுவும் சரியாக அமையலைன்னா இப்போது அந்த லிட்டிகேஷன்லாம் கிளியர் ஆகி அந்த சொத்து விற்பனை ஆகிறதுக்கான வாய்ப்பு நல்லாயிருக்கு. வண்டி வாகனம் வாங்கி விற்கிறவங்களுக்குலாம் வந்து நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. வண்டி வாகனம் பராமரிப்பு வேலைகள், ஸோ கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் வேலைகள், வீடு மெயின்டெனன்ஸ் வேலை இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக வந்து சுக்கிரன் தசாவது சுக்கிரன் பத்தில் வந்து உச்சமாக இருந்தாலும் அது அவர் வந்து அஞ்சாம் அதிபதினும் போது கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் செக்டரில் வந்து யோசித்து இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, எது ப்ளஸ்ஸு எது மைனஸுங்கிறத வந்து உட்காந்து மிங்கிள் பண்ணி நீங்கள் கேல்குலேட் பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து டார்ச்சர் பார்ட்டி யார்? ஸோ டார்ச்சர்னால் ஏகப்பட்ட டார்ச்சர் இருக்கிற போது இது ஒரு வித்தியாசமான கணக்கு தாங்க. இது வந்து பர்ஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா இடத்துலையுமே வந்து நடக்கிற ஒரு விஷயம்தான். யாரோட லக்னம் எந்த லக்னமாக வேணால் இருக்கட்டுங்க. ஸோ நீங்கள் எந்த ராசி எந்த லக்னம், லக்னம் தான் ரொம்ப மெயின். ஸோ உங்கள் லக்னத்துலேருந்து உங்களது ராசி வந்து எட்டாம் இடமாக இருந்ததுன்னு வச்சுக்கோமே. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து மகர லக்னம்னு வச்சுக்கோமே, அவருக்கு வந்து எட்டாம் இடங்கிறது சிம்மமாக வரும். ஸோ அதனால் வந்து உங்களுடைய லக்னத்துக்கு சந்திரன் வந்து எட்டில் வந்துச்சுனாலே அவங்க வந்து ஒரு டார்ச்சர் பார்ட்டியாக தான் இருப்பாங்க. உதாரணமாக அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து ஒரு ஃபேமிலியில் ஒன்று ரெண்டு வந்துடும். ஒன்று வந்தால் ஏடா கூடம், ரெண்டு வந்தால் அவ்வளோ அவ்வளோதான் பாவம், மூணு நாள் வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு சோழிங்கிற கதையில் தான் இருக்கும். அது எப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த எட்டில் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய டார்ச்சர்ஸ், அவங்களோட எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒரு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை அடிமைப்படுத்துறதை தான் அவங்க வந்து கொள்கையாக வச்சுருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் அதில் குறை கண்டுபிடிக்கிறதே வந்து அவங்களுக்கு வந்து பொழப்பாக இருக்கும். நீங்கள் என்ன வேணால் விழுந்து விழுந்து செஞ்சீங்கனாலும் அதில் வந்து ஒரு குத்தம் குறை, இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்கிறது. நீங்கள் என்ன வாங்கி கொடுத்தாலும் சரி அடுத்த நாளே சொன்னி நீ என்னத்தை செஞ்சிட்டேன்னு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் இருக்கும். உக்காந்த இடத்துல வந்து டார்ச்சர் பண்ணுறது வந்து இந்த மாதிரி கேரக்டர் தான். ஸோ இவங்க வந்து தானும் சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க, மற்றவங்களையும் வந்து சந்தோஷம் இல்லாத ஒரு மனோபாவம் இவங்ககிட்ட இருக்கும். நான் தப்பாக சொல்ல, இது வந்து அமைப்பே அப்படி வருதுங்க. ஏன்னா லக்னத்துல வந்து எட்டில் சந்திரன் இருக்கும் பாருங்கள், அவனுக்குள்ளேயே ஒரு போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். தான் நிம்மதியாகவே இருக்க மாட்டான். இல்லை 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 இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி ஒரு கம்பேரிசன் இருக்கும். மற்றவனை பார்த்து அதீதமான ஒரு பொறாமைகள் வந்து இவங்ககிட்ட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும்னே சொல்லலாம். ரொம்ப ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டஸில் ஏதாவது ஒன்று போட்டு உழப்பிக்கிட்டே இருக்கிறது வந்து இவங்களுக்கு இருக்கும். வாரத்தில் வந்து ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னா மற்ற நாலு நாள் வந்து கிளி கிளின்னு கிளிக்கிறது தான் வந்து இவங்களுடைய ஹேபிட்டாகவே இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு க ஒரு கணவனோ மனைவியோ இந்த மாதிரி வந்து அமைஞ்சிட்டாங்கன்னு வைங்களேன், வச்சு செஞ்சிருவாங்க. கிட்டத்தட்ட வந்து எனக்கு அது இல்லை இது இல்லை அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி நொட்டு நொசுக்கு சொல்லி டார்ச்சர் பண்ணுறதுலாம் இவங்க தான். நீங்கள் வேணால் எந்த ஜாதகத்தில் இப்படி இருக்கோ நீங்கள் பாருங்கள், அவங்க அப்படி தான் இருப்பாங்க. பட் இதில் ஒரே ஒரு சின்ன விஷயம் நீங்கள் கவனிக்கணும், லக்னத்தோட டிகிரியை மெயினாக பார்த்துருங்க. ஸோ உதாரணத்துக்கு வந்து உதாரணமாக அந்த லக்ன டிகிரியில் மட்டும் எட்டுங்கிறது ஏழாச்சுன்னா கேரக்டரைசேஷனை கண்டிப்பாக வந்து மாற்றம் இருக்கும். ஸோ அதனால் வந்து அதை மட்டும் கொஞ்சம் பட் அந்த எட்டில் சந்திரன் தான் போட்டு தள்ளிடுவாங்க. கிட்டத்தட்ட வந்து தானும் வந்து சந்தோஷமாக இல்லாமல் மற்றவங்க வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து நிறைய கேள்விகள் அது சாதாரணமாலாம் கேட்க மாட்டாங்க. அவங்க கேட்குறதே வந்து ரொம்ப எமோஷனாகவும் ஸ்ட்ரெஸ்ஸாகவும் கேட்டுருவாங்க. சில கணவன்மார்கள்லாம் பார்த்திங்கன்னா நைட் ரெண்டு மணி வரைக்கும் உட்காந்து சரக்கு அடித்தவங்களாம் பார்த்திங்கன்னா பொண்டாட்டி டார்ச்சர் தாங்க முடியாம உட்காந்து சரக்கு அடித்தவ.
கணவன் ஓவராக டார்ச்சர் பண்ணி பேசுகிறதுலாம் வந்து அவனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்னத்துலேருந்து எட்டில் வந்து சந்திரன் இருக்கானா வந்து தானும் நிம்மதியாக இருக்க மாட்டான். ஸோ அதனால் இந்த மாதிரி டார்ச்சர் பார்ட்டிகள் ஒரு பிள்ளையாக வந்துச்சுன்னு வைங்களேன், புள்ள வந்து நச்சு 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 நச்சுன்னு அவங்கள கேள்வி கேட்டே சாவடிச்சிடும். ஸோ அந்த மாதிரி ஆட்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி ஆட்கள் இருந்தால் என்ன பண்ணுறதுன்னா இறைவனை தான் வேண்டிக்கணும், வேறு என்ன பண்ணுறது? ம் அவங்க வந்து பை பர்த் அவங்களுடைய கர்மா அந்த மாதிரி வந்துடும். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி இருக்கவங்க வந்து கொஞ்சம் மெடிடேஷன் சாண்டிங் பண்ணும்போது மனசை அமைதிப்படுத்தணுங்கிறது தான் இதில் உண்மையான ஒரு தத்துவம். ஸோ மனசை அமைதிப்படுத்தணுன்னா அமைதியாக உட்காந்து ஒரு தெய்வத்தை சாண்ட் பண்ணி அமைதிப்படுத்தணும். ஆனால் சொன்னால் கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்கன்னா அதையும் கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய டார்ச்சர்ஸ் பார்ட்டி யாருன்னா லக்னத்திலிருந்து எட்டில் சந்திரன் யாராக இருக்காங்களோ அவங்கள வந்து ஒரு பெரிய டார்ச்சர் பார்ட்டி தான். நீங்கள் வந்து உண்மையான உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்கும். அவங்க வந்து மற்றவர்களை குறை சொல்லியே தான் வாழ்வார்கள். இவங்க வந்து மாற்றவே முடியாதுங்கிற உண்மையான விஷயம். இல்லை எந்த வித டீவியேஷன் இருந்தாலும் என்னை கால் பண்ணுங்கள், நானே சொல்கிறேன். அது இல்லாமல் நீங்கள் கமெண்ட்லேயும் போடுங்க. ஸோ இவங்க தான் டார்ச்சர் பார்ட்டின்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.